அனைவருக்கும் வணக்கம். பீகார் மாநிலம் பாட்னாவில் உள்ள இந்திரா காந்தி மருத்துவ பல்கலைக்கழகத்தில் பணியில் சேரும் மருத்துவர்கள், செவிலியர்கள் உள்ளிட்ட ஊழியர்கள் பணியில் சேரும்போது பூர்த்தி செய்து கொடுக்கும் விண்ணப்பத்தில் திருமண தகவலை பகிர வேண்டும். திருமண தகவல் என்ற அந்த பகுதியில் நீங்கள் தனிநபரா, திருமணமானவரா, கற்போடுதான் இருக்கிறீர்களா என்ற கேள்வியை கேட்டுள்ளது பல்கலைக்கழகம். மேலும் திருமணமான ஆண் என்றால் ஒரு மனைவியோடு தான் வாழ்கிறீர்களா அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவிகள் உங்களோடு வாழ்கிறார்களா என்றும் கேள்விகளை கொடுத்துள்ளது. இது குறித்து பதிலளித்த பல்கலைக்கழக நிர்வாகம், இங்கு பணியாற்றுபவர்கள் எந்த தவறான செயல்களிலும் ஈடுபடாமல் தடுக்கவே இந்த கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இது 1984ஆம் ஆண்டு முதல் கடைபிடிக்கப்படும் நடைமுறைதான், புதிதாக எதுவும் விண்ணப்பத்தில் சேர்க்கப்படவில்லை என்று கூறியுள்ளது. ஆனால் மிக நீண்ட நாட்களாக நடைமுறையில் இருப்பதாக சொல்லப்படும் இந்த நடைமுறை இப்போதுதான் வெளியே தெரிய வந்துள்ளது. பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நன்றி.